Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். கத்தாரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியான வெயில் வெளுத்து வாங்குது. கிட்டத்தட்ட அதிகபட்ச டிகிரி செல்சியஸ் வந்து எத்தனை இருக்குனாக்கா 47 இருக்குதுங்க. மதியம்லாம் வந்து பார்த்தா 47, 48, சில இதில் 50ல் கூட போகுது. அந்த அளவுக்கு வெயில் பயங்கரமாக இருக்குது. ஆனால் என்னென்னா இந்த புழுக்கம் இல்லை. ஸோ புழுக்கம் இல்லை, வெயில் மட்டும் இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். ஆனால் அந்த புழுக்கம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்மளால் வந்து வெளியில் வந்து மூச்சு விட்றது, மூச்சு சுவாசிக்கிறது, இதுகெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்குது. இப்போ நான் வந்து எங்கே உட்காந்துருக்கேனாக்கா நம்ம ஏரியாவில் தான் வந்து உட்காந்துருக்கிறேன். வெளியில் உட்காந்துருந்துட்டு அப்படியே சும்மா அப்படியே கொஞ்சம், ஏன்னா ரொம்ப நேரம் ஏசிலையும் வந்து உட்காரக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி நான் வெளியில் வந்து கொஞ்சம் அப்படியே இயற்கை காற்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மரம் இதுகள்லாம் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கிறேன். அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, சரிங்களா? காற்றை சுவாசிக்கிறது, இயற்கை காற்றை வாங்குறது, நம்ம உடல் வந்து வெளியில் வந்து அந்த இதை வாங்கும்போது உடலுக்கு நல்லது. ஏசிலேயே உட்காராதீங்க. ஏசிலேயே உட்காந்திங்கனாக்கா அதுவும் ரொம்ப சூடு, சரிங்களா? இப்போது நம்ம வீட்டில் வந்து பேரிச்சம்பழம் இதெல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் பழுக்கிற கண்டிஷனில் இருக்குது. அதை அப்படியே பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்கள். டேட்ஸ் எல்லாம் வந்து இங்கே வந்து எப்படி இருக்குது, என்னென்ன ரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? எஸ், இப்போ நம்ம வந்து பார்க்க போகிற பேரிச்சம்பழம் வந்து ரெட்டு, சரிங்களா? அந்த இருக்கு பாருங்கள் ரெட் கலரில். இது வந்து சிவப்பு கலர் பேரிச்சம்பழம். இருக்கிற பேரிச்சம்பழத்துலையே வந்து இந்த பேரிச்சம்பழம் ரகம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு துவர்ப்பு, அதுக்கப்புறம் ஒரு இனிப்பு, ரெண்டும் கலந்த ஒரு டேஸ்ட்டில் வந்து நமக்கு இருக்கும். அது இது வந்து ஒரு கொத்து மட்டும் கிடையாது, இதில் வந்து நிறையா கொத்துகள் வந்து காய்ச்சிருக்குது பாருங்களேன். இந்த பக்கத்துல என்ன இருக்குது பாருங்க. சில இது பச்சை அடிச்சிருக்கு, சில இது இதாக இருக்குது. இந்த தடவை வந்து இந்த பேரிச்சம்பழம் மரத்துக்கு வந்து பூ வச்சது வந்து ஒழுங்காக வைக்கலைங்க. பூனா என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்லுவோம் இல்லையா, இது வந்து பெண் வகையை சேர்ந்தது, அது வந்து ஆண் வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியா இது வந்து பெண் வகையை சேர்ந்த டேட்ஸு. ஸோ அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆண் மரத்தில் இருந்து அதை கொண்டு வந்து இந்த அதாவது இந்த காய் வர்றதுக்கு முன்னாடி பாலை வரும் இல்லையா, அந்த பாலையில் வந்து லைட்டாக கீறி விட்டு அந்த பாலைக்குள்ளே வந்து அந்த பூவை வந்து வைப்பாங்க. அப்போ வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த என்ன சொல்லுவாங்க, மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த இது அப்போ சேரும்போது உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பழங்கள் வந்து நல்லா கிடைக்கும். அதை நீங்கள் அந்த பூ வைக்கல அப்படின்னாக்கா இந்த இருக்குது பாருங்கள், சின்ன சின்ன குட்டி குட்டியாக இருக்கா பச்சை கலரில், இந்த மாதிரி தான் வரும். அது ஒழுங்காக வந்து நமக்கு வந்து கிடைக்காது.
சரியா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் கலர் பேரிச்சம்பழம். இந்த பேரிச்சம்பழம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் கலரு. இப்போ தான் வந்து லைட்டாக மஞ்சள் அடிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இந்த இருக்குதா மஞ்சள். ஸோ இதான் வந்து மஞ்சள் கலர் பேரிச்சம்பழம். இதில் வந்து உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு இருக்கும், பட்டு சத்து வந்து சிவப்பு கலரில் இருக்கிறத மாதிரியா இந்த மஞ்சள் கலரில் வந்து இருக்காது. ஆனால் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரிங்களா? இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் அங்கேயும் இருக்குது பாருங்கள் டேட்ஸு, அதையும் நம்ம பார்ப்போம். இதுவும் வந்து பார்த்திங்கனாக்கா சிவப்பு கலர் டேட்ஸ் தான். ஓகேவா? நல்லா இருக்கு பாருங்கள், இதுவும் சிவப்பு கலர் தான். இதுவும் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. இதில் வந்து இந்த மரத்தில் வந்து இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிறையா இது இருக்குது. கிட்டத்தட்ட எத்தனை இருக்குனாக்கா 1 2 3 4 1 2 3 4 5 6 7 8 8 கொத்து இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது அந்த டேட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு. அது போக ஒரு கொப்பு வந்து வெயிட்டு தாங்காமல் உடஞ்சிருச்சு கைஸ். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? ஒரு கொப்பு வந்து உடஞ்சிருச்சு. அதில் வந்து பாதி இது வந்து வெம்பி போய் பழுத்துருச்சு. அதையும் சாப்பிட்டா நல்லா இருக்கும். பட்டு நம்ம நார்மலாக பழுத்து வர்ற பழத்தில் கிடைக்கிற டேஸ்ட்டு இந்த வெம்பி பழுத்ததில் வந்து கிடைக்காது நமக்கு. அது ஒன்று இருக்குது. சரிங்களா? இது வந்து ரெட்டு. அதுக்கப்புறம் அது அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வித்தியாசமான ஒரு கலரு. அதாவது சிவப்பு எல்லோ இதெல்லாம் மிக்சிங் ஆகி ஒரு ஆரஞ்சு கலரில் நமக்கு கிடைக்கும் பாருங்கள். அந்த மாதிரி டேட்ஸ் இந்த டேட்ஸு. இதுவுமே வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் நான் இந்த பழத்தை வந்து அதிகமாக நான் சாப்பிட மாட்டேன். இதை வெட்டி வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா எங்கள் முதலாளி அம்மாவுடைய அம்மா வீட்டுக்கு கொடுத்துருவாங்க. அவங்க வந்து இந்த வெளியில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து இந்த ஒரு பேரிச்சம்பழம் மரம் வந்து இது ஒரு ரகத்தை சேர்ந்தது. ஓகேங்களா? நம்ம பூ வந்து எந்த அளவுக்கு நம்ம வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து காய் பழம் நம்ம வந்து சாப்பிட்லாம். காய் வந்து அந்த அளவுக்கு வைக்க நல்லா நல்லா பிடிக்கும். இந்த இருக்கு பாருங்கள், நல்லா பிடிச்சி நமக்கு வந்து நல்லா பழம் கொடுக்கும். ஓகேவா? இது வந்து இன்னும் வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து பழுக்கலை. ஸோ க்ரீனு எல்லோ ரெட்டு இப்படி மிக்சிங்கில் இருக்குது இந்த டேட்ஸு. இது வந்து நமக்கு வந்து எப்போது நல்லா ஃபுல்லாக பழுத்து இது பண்ணணும் இப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக பழுத்துரும். நல்லா ஃபுல்லாக மஞ்சள் அடிச்சிடும். அப்போ நமக்கு வந்து நம்ம டேட்ஸ் வந்து நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம் கைஸ். அந்த மாதிரி இருக்குது. ஓகேவா?
கைஸ், இப்போ நான் வந்து எங்கே வந்துட்டு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சத்தில் இருக்கிற கிராண்ட் ரிஜென்சி தோஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. ஸோ அந்த ஹோட்டலில் வந்து இன்றைக்கி வந்து வெட்டிங், சரிங்களா? ஸோ அந்த வெட்டிங்க்கு வந்து ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ நான் வீட்டுக்கு போகிறேன். அது வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஹோட்டலுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஜென்சி வெண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. இப்போ அதை பேரை மாற்றி கிராண்ட் ரிஜென்சி தோஹா அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றிட்டாங்க கைஸ். ஓகே, நம்ம வந்து இப்போது என்னை வந்து வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேன். இதில் வந்து சரி ஓகே, நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போது வீட்டில் இருந்து 9 மணிக்கு கொண்டு போய் அங்கே விட்டேங்க. எத்தனை மணிக்கு? 9 மணிக்கு கொண்டு போய் விட்டேன். விட்டுட்டு அதோட அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, நீ 10:30க்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வீட்டுக்கு வர 9:30, சாப்பிட்டுட்டு இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:02 வந்திருக்கேன். வண்டியை நிப்பாட்டி சாப்பிட்ருக்கேன். இப்போ திருப்பி வண்டி எடுத்துகிட்டு போகிறேன். இதுக்கு பருத்தி மூட குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற கதையாக நான் அங்கனையே தானாக நின்றுருக்கலாம். ஒரு 10 ரியால் செலவு வரும். என்னன்னாக்கா அங்கே நான் ஒரு ஏதாவது ஒரு ஹோட்டலில் போயிட்டு ஒரு 2 பரோட்டா, ஏதாவது ஒரு சப்ஜி கறியோ இல்லை வந்து ஒரு குருமாவோ இல்லை வந்து ஒரு சிக்கன் கறியோ இல்லை மட்டன் கறியோ இல்லை ஃபிஷ் கறியோ எதையோ போட்டு ஒரு இலக்கு இலக்கி விட்டுட்டு நம்ம அங்கேயே இலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேயே நின்றுருந்துருக்கலாம். ஆனால் வந்து நம்ம வீட்டில் வந்து அப்படிலாம் இது பண்ண மாட்டாங்க. வீட்டுக்கு போக சொல்லுவாங்க. வீட்டில் சாப்பாடு இருக்குது, அங்கே போய் சாப்பிட்டுட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பிளானில் நம்மளை அனுப்பி விடுவாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிறேன்னு. சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க முதலாளி அம்மாலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காசு கொடுத்துருவாங்க. ஒரு 10 ரியாலை கையில் கொடுத்துட்டு இங்கே தானே சாப்பிட்டுட்டு இப்படி நில்லு, நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஃபார் சேஞ்ச், அப்படி சேஞ்சிங் அப்படியே மாற்றமாக இருக்குது. இதுக்கு நான் வந்து ஒன்றுமே சொல்லலை. இதை ஜஸ்ட்டு இது வந்து உங்களுக்கு வந்து சொன்னது. புதுசாக நீங்கள் வர்றீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்குமே அப்படின்றதுக்காக வேண்டியதான். ஓகேவா? அப்படி இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் உங்களுக்கு சொன்னது என்னன்னாக்கா, நீங்கள் புதுசாக வர்றீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த வீடியோஸ் மூலியமாக உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புரியும், சில விஷயத்தையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிருவீங்க. அதனால் வந்து நான் வந்து சொன்னது. இப்போ நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு எங்கே போகிறேன்னாக்கா அங்கே பிக்கப் பண்ண தான் போகிறேன். ஏன்னா 10:30க்கு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரோ எனக்கு வந்து ப்ரோன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க, எனக்கு ஒரு விசா வேணும், போட்டு விட்ருங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த விசாவை நான் வாங்கி நான் அனுப்புகிறேன், சரிங்களா? நீங்கள் அட்ரஸ் தரல, உங்கள் ஃபோன் நம்பர் தரல, உங்கள் மெயில் ஐடி தரல, நீங்கள் யாருன்னு கூட நீங்கள் சொல்லலை. ஆனால் நீ ரியாத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. பட் ஓகே, நான் ரியாத்தில் இங்கே கத்தாரில் விசா வாங்கி நான் ரியாத்துக்கு நான் அனுப்பி விட்றேன். நீங்கள் வந்து அங்கே வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? அது எப்படி வாங்குறேன், என்ன மாதிரி வாங்குறேன்னா நீங்கள் உங்களுக்கு அது தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி கேட்கும்போது நான் இந்த மாதிரி பண்ணுறதுல எந்த தப்பும் கிடையாது கேஸ். அதுக்காக வந்து நீங்கள் அந்த விசா நான் விசா கொடுக்குற முறை, வாங்குகிற முறை இதையெல்லாம் பார்த்துட்டு என்னைய நீங்கள் வந்து திட்டக்கூடாது, பேசக்கூடாது. ஓகேங்களா? ஓகே. எனக்கு சிரிப்பு என்ன வருதுன்னா, யாருன்னு சொல்லலை, என்னன்னு சொல்லலை, மெயில் பண்ணவும் இல்லை, மொபைல் நம்பரும் தரலை, விசா வேணும்னு சொல்லியிருக்காரு, லைசன்ஸ் இருக்கான்னு தெரியலை, புதுசாக இல்லை ரிட்டனா என்ன ஏது ஒன்றுமே தெரியலை. எனக்கு விசா வேணும், விசா அனுப்பி விட்ருங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. ஓகேயா, பண்ணிடுவோம், சிறப்பாக பண்ணிடுவோம். ஓகேவா? இதுக்காக வேண்டி இன்றைக்கி நைட்டோட நைட்டாக போய் நான் வாங்கி உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். ஓகேவா? ஆமாம். சரி, இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோம்னா சத்துக்கு போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நைட்டு வந்து என்ன சாப்பாடு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, முட்டைக்கோஸ் பொரியல், அரை வேக்காட்டில் சோறு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதியம் கொஞ்சம் இருந்த சிக்கன் வந்துருந்துச்சு, பருப்பு குழம்பு வந்துருந்துச்சு. அந்த முட்டைக்கோசுமே வந்து நம்ம ஊரில் பொடிசாக வெட்டி நம்ம பொரியல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இங்கே பண்ண மாட்டாங்க. சும்மா கொஞ்சம் ஒரு பெரிய சைஸில் தான் இருக்கும். அந்த மாதிரி வச்சு கடுகு எண்ணெய் இதெல்லாம் போட்டு அதில் அந்த முட்டைக்கோஸை போட்டு மஞ்சள் பொடியை ஏற்று ஏற்றுன்னு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அள்ளி கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து அந்த முட்டைக்கோஸ் பொரியல். ஓகேவா? பொரியலாக அது கூட்டா இல்லை வந்து அது வந்து சாலடாக என்னன்னு ஒன்றுமே தெரியல. இருந்தாலும் அந்த வயிறு பசி இருக்கிற வரைக்கும் சாப்பாடு உள்ளே கபா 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 கபான்னு போச்சு. அதுக்கப்புறம் ஃபில் ஆகவும் ஸ்டாப், இதுக்கு மேலே ஏற்றாத செய்யுது, உனக்கு லோடு தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டை போட்டுருச்சு. அதனால் வந்து அதோட நிப்பாட்டியாச்சு. சரிங்களா? என்னென்னா நான் வந்து இப்போ வந்து கிவ்வேல நிற்கிறேன். கிவ்வே அப்படின்னாக்கா ஒரு வண்டிக்கு வந்து நாம் வந்து வழி கொடுக்கணும். ஸோ மெயின் ரோட்டில் வந்து வண்டி போய்கிட்டு இருக்கும். அதாவது இது வந்து ஹைவே, சரிங்களா? ஹைவேல வந்து வண்டி போய்கிட்டு இருக்கு. நாம் லோக்கல் சர்வீஸ் ரோட்டில் இருந்து ஹைவேக்கு ஏறும்போது அந்த வண்டிகளையெல்லாம் போக விட்டுட்டு தான் நம்ம வந்து இது பண்ணணும். அக்கா அங்கே வண்டி வந்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு உள்ளே விட்டோம்னு வைங்களேன், நம்ம வண்டியில் வந்து பம்முன்னு அடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. என்றைக்குமே வந்து கிவ்வே, ஸ்டாப் வே இதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம இது பண்ணணும். அது போக நீங்கள் சொன்னது தான், கத்தாரில் வெயில் அதிகம், இதுகள்லாம் இப்படி இருக்குது. அதனால் வந்து பார்த்து கவனமாக வேலை பாருங்கள். வீட்டுக்கு பணம் அனுப்பி வைங்க. செலவு இங்கே அதிகமாக பண்ணிடாதீங்க. செலவு பண்ணுங்க, ஆனால் உங்களுடைய தேவைக்குங்கிற செலவை மட்டும் பண்ணிவிட்டு பாக்கி எடுத்து வீட்டுக்கு அனுப்பிட்டுருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு நல்லது. ஏன்னா சம்பாதிக்க வந்து வீட்டில் உள்ளவங்களுக்காக வேண்டி நம்மளுடைய தேவைக்காக வேண்டி தான் நம்ம வந்திருக்கோம். மற்றபடி பக்கத்து வீட்டுக்காரன் கொடுக்கறதுக்கெல்லாம் நம்ம வந்து இங்கே வந்து வேலைக்கு வரல. ஸோ அதை நான் வந்து சொல்லுவோம், சரிங்களா? பக்கத்து வீட்டுக்காரனுக்கு காசு கொடுக்கறதுக்கு நம்ம இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்கள்ட்ட திட்டையும் இதையும் வாங்கிக்கிட்டு நம்ம வந்து கிடக்கிறதா அது வந்து ஒரு சொல்கிறதுக்காக வேண்டி நான் சொல்கிறேன். மற்றபடி தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, சரிங்களா? ஆமாம். இதில் வந்து டிராஃபிக் வந்து எப்பயுமே லெஸ்ஸாக இருக்குது.
சரி போவோமே, டிராஃபிக்காக இருந்தாலும் என்ன, டிராஃபிக் இல்லாமல் இருந்தால் என்ன, நம்ம பாட்டுக்குள்ள வண்டியை ஓட்டிகிட்டு போக போகிறோம். என்ன கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டணும். போக வேண்டிய இடத்துல இண்டிகேட்டர் போடணும், பிரேக் அடிக்க வேண்டிய இடத்துல பிரேக் அடிக்கணும். பிரேக் அடிக்கும்போது பின்னாடி உள்ள 3 லைட்டு எரியுதான்னு பார்க்கணும். அது என்ன ப்ரோ 3 லைட்டு, ரைட்டு லெஃப்ட்டு மட்டும் தானே இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏயா ஏன் உனக்கு, நான் என்ன ஸ்லோ ட்ராக்கில் தானே போகிறேன், உனக்கு தேவைன்னா இந்த ட்ராக்கில் நீ போக வேண்டியது தானே. நான் ஸ்லோ ட்ராக்கில் லாஸ்ட் ட்ராக்கில் போகிறேன், பின்னாடி வந்துக்கிட்டு லைட் அடிக்கிறாங்க டிடி டிடின்னு. எங்கிட்ட போகிறது? இங்கிட்ட போகிறதா இருந்தால் இங்கிட்ட தான் போகணும். அவர் தான் வழியை மாறி போவாங்க, நம்மக்கிட்ட வந்து வழியை மாற்றி போக சொல்கிறாரு.
கைஸ் இப்போ வந்து மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:12 ஆகிடுச்சு. கரெக்டாக அவங்க வந்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10:45க்கு வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னடா இது, நம்ம 11 மணி 11:30 நினச்சிருந்தோம், ஆனால் 10:45க்கெல்லாம் வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதோட வீட்டில் கொண்டு வந்து இப்போ நிப்பாட்டி இருக்கிறேன். திருப்பி வந்து நான் எங்கே போகணும்னா மதன கலீஃபா போகணும். அங்கே போயிட்டு ட்ரா பண்ணிவிட்டு திருப்பி வரணும். ஸோ இப்படி ஒரு வேலை. அதுவும் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்தாலே நமக்கு சொல்ல தேவையில்லை, ஸ்பெஷல் நாள் தானே. அதுக்கப்புறம் மதன கலீஃபாவில் விட்டுட்டு வரும்போது பார்க்கலாம். ஓகே,
இப்போது மதன கலீஃபாவில் கொண்டு போய் விட்டாச்சுங்க. மணியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக வந்து ஐயோ வண்டி கரெக்டாக 11:55 இல்லையே, 11:38ங்க இருக்குது. 11:38. நம்ம ஹாட் சுலைமானியில் வந்து ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு எப்படி போகலான்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் ஹாட் சுலைமானியில் வந்திருக்கிறேன். ஆமாம்,
तो क्या बोला उसका, क्या दिखाएगा? मुश्किल नहीं हो, छोड़ो, मैं ले लेगा। जो बात कर रहा है उसका जवाब दियो।
அவரை பாருங்க.
कभी
ஆ இருக்கிறோம், எப்படி இருக்கீங்க?
वो इधर तुम फ्री हो जाओ, थोड़ा बात करते हैं।
நல்லா இருக்கிறோம். ஒரு சாயம் ஒன்று. ஆமாம் சார், நம்ம ஹாட் சுலைமானில் வந்து அதோடைய மெனு எல்லாமே வந்து இங்கே வந்து என்னென்ன இது ப்ரைஸ் இது எல்லாம் வந்து இருக்குங்க. நாங்கள் சாப்பிட்டதில் ஹாட் சுலைமானியில் நல்லா பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. ஒரு 6 ரியாலுக்கு நல்ல ஒரு 3 தோசை கொடுப்பாங்க, சட்னி சாம்பார் எவ்வளோ வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்படி இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இருக்குது. இது வந்து நமக்கு வந்து பாய்லர் டீ. கைஸ் இப்போது அந்த டீயை வாங்கிட்டு வந்துட்டேன்ல, வாங்கிட்டு வந்துட்டு இப்படியே குடிச்சிக்கிட்டு அப்படியே போவோம். மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:43. எப்படியும் நம்ம ஓனர் வர்றதுக்கு எப்படியும் ஒரு 12, 12:30 ஆகும். அது வரைக்கும் நம்ம வீட்டில் போயிட்டு உட்காரணும். அதை அப்படியே பார்ப்போமே இல்லையா. ஹாட் சுலைமானில் போயிட்டு ஒரு டீயை வாங்கியிருந்தேன். இங்கே தான் வந்து ஃப்ரெஷ் மில்க்கு கிடைக்கும். நம்ம கருக்கு கையில் விட ஒரு பட்டி கொஞ்சம் மேலே நல்லா இருக்குங்க கைஸ், சரிங்களா. ஆமாம், இப்போ அங்கே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இங்கே நம்ம வரும்போதும் ஹாட் சுலைமானியில் தான் நம்ம வந்து குடிக்கிறது. அதனால் வந்து அப்படியே மிஸ் பண்ணிடாமல் நான் இங்கே வந்து ஒரு சாயா வாங்கிட்டு போகிறது வழக்கம். அப்படியே மெதுவாக வண்டி அப்படியே திருப்பி அப்படியே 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 போயிடுவோம். ஓகே ஓகே கேஸ்,
இப்போ நம்ம அப்தாஹிர் பாய் வந்து அங்கே இருப்பாரான்னு தெரியல. அவருக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம். இருந்தாருனாக்கா வெளியில் நம்ம ஓனர் வர வரைக்கும் அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து கொஞ்சம் நேரம் அப்படியே பேசிக்கிட்டு இருப்போம். பேசிக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அவர் அவர் வீட்டுக்கு போயிடுவார். நான் என் ரூமுக்கு வந்துடுவேன். வந்துட்டு வெள்ளிக்கிழமை கொஞ்சம் நல்லா தூங்கலான்னு பார்த்தாலும் விட மாட்டேங்கிறாங்களே நம்மளை சாட் அப்படின்ற மாதிரி இருக்குது கைஸ். ரொம்ப ஒரு சோகமாக இருக்குது. பட் சோகத்துலேயும் ஒரு சுகங்கள் இருக்கிறது. அந்த அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருப்போம். பின்னாடி எவ்வளோ தூரம், அதாவது நம்ம எவ்வளோ தூரம் பயணிக்கிறோமோ நம்ம இந்த ஃபாரின் லைஃபு அவ்வளோ தூரம் நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கட்டும். நம்ம தான் அதை தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறேன். அது நம்மளை தொடங்கலை, நம்ம தான் அதை தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறேன். அன்னைக்கு இந்த இடத்துல வந்து செக்கிங் நடந்துக்கிட்டு இருந்துச்சு கைஸ். இப்போது அங்கங்கே வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து இந்த கத்தார் ஐடி இதுகள்லாம் வந்து ஜஸ்ட்டு பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஓகே ப்ராப்பராக எல்லாமே இருந்துச்சுனாக்கா ஓகே விட்டுருவாங்க. பட் இல்லீகல் அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்க வந்து நேராக வந்து கொண்டு போயிடுவாங்க. அங்கே கொண்டு போயிட்டு என்ன இது பண்ணணுமோ அங்கே போயிட்டு பார்த்துக்குருவாங்க. இப்படி தான் சரிங்களா? ஓகே, மறக்காமல் நம்ம செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். விலாகை முடிச்சுக்கிறலாம். ஏன்னா ரொம்ப லென்த்தாகவும் போகாமல் ஒரு 12-13 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து அதான் வந்து விரும்புகிறீங்க. அதனால் வந்து அப்படி வச்சுக்கலாம். சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விலாகில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.